கொடைக்கானலில் நடந்த ஜனநாயகன் படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் நடிகரும் தவெக தலைவருமான Vijay சென்னை திரும்புவதற்காக மதுரை விமான நிலையத்திற்கு புறப்பட்டுள்ளார். இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது குறித்தான தகவல்களை எமது செய்தியாளர் ஹரிஹரன் வழங்கிட கேட்கலாம். ஹரிஹரன், வணக்கம். தற்பொழுது Vijay திரும்பவும் சென்னைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில அங்கு ரசிகர்களுடைய வருகையும் சரி, தொண்டர்களுடைய வருகையும் சரி எந்த அளவிற்கு இருக்கிறது, என்ன நிலவரம், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் முன்னணி நடிகருமான Vijay கடந்த மே ஒன்றாம் தேதி ஜனநாயகன் இறுதிக்கட்ட படப்பிடிப்பிற்காக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலமாக மதுரை வருகை தந்து சாலை மார்க்கமாக கொடைக்கானல் வந்தார். இங்கு தாண்டிக்குடி மலை மலை கிராம பகுதியில் உள்ள தங்கும் விடுதியில் தங்கி ஓய்வெடுத்தார். பின் கடந்த மூன்று நாட்களாக நடந்த படப்பிடிப்பில் பங்கேற்றார். படப்பிடிப்பு நடந்த நாட்களில் தங்கும் விடுதியில் இருந்து படப்பிடிப்பு வந்து செல்லும் வேளையில் பொதுமக்கள், ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான சாலையின் இருபுறமும் நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் ஜனநாயக ஜனநாயகத்தின் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கொடைக்கானல் நேற்றுடன் முடிந்த நிலையில் இன்று கொடைக்கானல் கீழ்மலை கிராமம் தாண்டிக்குடி மங்களங்கொம்பு பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியிலிருந்து தற்போது சாலை மார்க்கமாக மதுரை சென்று கொண்டிருக்கிறார். சரியாக பனிரெண்டு மணி அளவில் தனி விமானம் மூலமாக சென்னையும் செல்ல உள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.